எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட 13 இந்திய மீனவர்கள் கைது. கைது செய்யும் போது ஏற்பட்ட நெருக்கடியை தொடர்ந்து துப்பாக்கிச் சூடு, இருவர் காயம். வாகன இறக்குமதி தொடர்பில் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியீடு. யாழ்ப்பாண பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்கம் இன்று முதல் தொடர் வகுப்பு புறக்கணிப்பில். கொழும்பு கண்டி பிரதான வீதியில் விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. அரசியல் கைதிகள் விடயத்தில் ஜனாதிபதி தனது நிலைப்பாட்டையும் அரசின் நிலைப்பாட்டையும் வெளிப்படுத்த வேண்டும் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மாவண்ணா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசியல் கைதிகளின் விடுதலையை துரிதமாக்குமாறும் அருட்தந்தை மாவண்ணா சக்திவேல் கோரிக்கை விடுத்துள்ளார். அவர் இன்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இந்த விடயத்தை வலியுறுத்தியுள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெறவுள்ள அபிவிருத்தி கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு ஜனாதிபதி anura திசாநாயக்க எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வடக்கிற்கு வருகை தருவது என்பது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை பலப்படுத்தும் அரசியல் பயணமாக அமையாது. தமிழர்கள் எதிர்நோக்கும் அரசியல், சமூக, பொருளாதார, கலாச்சார பிரச்சினைகளின் தீர்வுக்கு அடித்தளமிடும் விஜயமாக இருக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். விசேடமாக தமிழர் தாயகத்தில் மக்கள் முன்னின்று ஜனாதிபதி அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என நம்பிக்கை அளித்ததை தாம் மறக்கவில்லை எனவும் அதனை மறுதலிக்கும் வகையில் அண்மையில் நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார அவர்கள் அரசியல் கைதிகள் என்று சிறைகளில் எவரும் இல்லை என தெரிவித்திருக்கையில் இந்த விடயத்தில் ஜனாதிபதி தனது நிலைப்பாட்டையும் அரசின் நிலைப்பாட்டையும் வெளிப்படுத்த வேண்டும் என்பதோடு அரசியல் கைதிகளின் விடுதலையை துரிதமாக்குமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். முன்னாள் போராளிகள் மற்றும் நீண்ட நாள் சிறையின் பின்னர் நீதிமன்றத்தினால் குற்றமற்றவர்கள் என விடுதலை செய்யப்பட்ட அரசியல் கைதிகள் மீளவும் விசாரணை என அச்சுறுத்தப்படுவதும் கைது செய்யப்படுவதும் தடுத்து வைப்பதையும் நிறுத்துவதோடு அவ்வாறு விசாரணை அழைத்து செல்லப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளோரை விடுதலை செய்யுமாறும் அவர் தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களை கைது செய்யும் போது ஏற்பட்ட நெருக்கடி நிலையில் இலங்கை கடற்படையினரால் நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் இருவர் காயமடைந்துள்ளனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்த இந்திய மீனவர்களை கைது செய்யும் போது இந்திய மீனவர்கள் இருவர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்த இருவரும் இன்று அதிகாலை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பருத்தித்துறை கடற்பரப்பில் இன்று அதிகாலை 13 இந்திய மீனவர்களுடன் படகொன்று எல்லை தாண்டிய மீன்பிடியில் ஈடுபட்டது. இந்திய மீனவர்களின் படகில் ஏறி அவர்களை கைது செய்ய கடற்படை வீரர் முயற்சித்த நிலையில் கடற்படை வீரருடன் மீனவர்களின் படகு தப்பிச் செல்ல முற்பட்டுள்ளது. இதனையடுத்து ரோந்து படகில் சென்ற இலங்கை கடற்படையினர் நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் இந்திய மீனவர்கள் இருவர் காயமடைந்தனர். கைதான இந்திய மீனவர்களை கடற்றொழில் நீரியல் வள திணைக்களம் பொறுப்பேற்க மறுத்துள்ள நிலையில் போலீசாரிடம் இந்திய மீனவர்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
நாட்டின் சில பகுதிகளில் இன்று முதல் மழையுடனான வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டின் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் அடுத்த சில நாட்களில் மழையுடனான வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழையை எதிர்பார்க்கலாம் என வடக்கு, வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யலாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டின் தென்பகுதிகளில் மேகமூட்டமான வானிலை நிலவும் எனவும் மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் பனியுடனான வானிலை காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்கம் இன்று முதல் தொடர் வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளது. அண்மையில் இடம்பெற்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பேரவைக் கூட்டத்தின் பின்னர் பல்கலைக்கழகத்தின் கலை பீடாதிபதி எஸ். ரகுராம் தனது பதவியினை ராஜினாமா செய்ததைத் தொடர்ந்து பல்கலைக்கழகம் பற்றிய பல கருத்துக்கள் ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் வெளியாகியிருந்த நிலையில் நிலைமை குறித்து கலந்துரையாடும் வகையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் விசேட பொதுக்குழு கூட்டம் திங்கட்கிழமை காலை 10 மணிக்கு கலைப்பீடத்தில் இடம்பெற்றது. கூட்டத்தின் இறுதியில் 5 கோரிக்கைகளை முன்வைத்து நேற்று பல்கலைக்கழக ஆசிரியர்கள் ஓர் அடையாள வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபட்டிருந்ததுடன் இன்று முதல் தொடர் வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபடுவது எனவும் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. மோசமான செயல்களிலே ஈடுபட்ட மாணவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என ராஜினாமா செய்த கலைப்பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் அவர்கள் முன்வைத்த கோரிக்கை உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படல் வேண்டும். பேராசிரியர் ரகுராம் தனது பதவி விலகலை வாபஸ் பெற்று மீளவும் பீடாதிபதி பொறுப்பினை ஏற்பதற்கு உரிய ஒரு சூழலினை பல்கலைக்கழக நிர்வாகம் பல்கலைக்கழகத்திலே ஏற்படுத்த வேண்டும். மாணவர்களுக்கு எதிரான ஒழுக்காற்று நடவடிக்கை தொடர்பாக அண்மையில் இடம்பெற்ற பேரவை கூட்டத்திலே மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்கள் உடனடியாக வாபஸ் பெற வேண்டும். மோசமான செயல்களிலே ஈடுபட்டமைக்கான ஆதாரங்கள் உறுதியாக இருக்கும் போதிலும் அவற்றினை பயன்படுத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் வேண்டுமென்றே காலதாமதங்களை ஏற்படுத்தல், வேண்டுமென்றே நிர்வாக தவறுகளை இழைத்தல் போன்ற செயல்முறைகள் மூலம் மீறல்களிலே ஈடுபட்ட மாணவர்கள் தண்டனையில் இருந்து தப்புவதற்கு நிர்வாகம் வழி சமைத்துக் கொடுக்கும் போக்கு உடனடியாக முடிவுக்கு கொண்டுவரப்படல் வேண்டும். 2 மாணவர்கள் கணித புள்ளி விவரவியல் துறையின் வாயிலாக இருந்த பூட்டினை உடைத்தமை தொடர்பிலே இடம்பெற்ற விசாரணையினை வேண்டுமென்றே தாமதமடையச் செய்த பல்கலைக்கழக நிர்வாகிகளுக்கு எதிராக விசாரணை மேற்கொள்ளப்படல் வேண்டும். அதேபோன்று கலைப்பீடத்தில் இடம்பெற்ற சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகளை வேண்டுமென்றே இழுத்தடிப்போர் மீதும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படல் வேண்டும். கலைப்பீடத்திலும் விஞ்ஞான பீடத்திலும் மோசமான செயல்களிலே ஈடுபட்ட மாணவர்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் மேற்கொள்வதில் இருந்து தவறிய பேரவையின் வெளிவாரி உறுப்பினர்கள் மீது எமது ஆசிரியர் சங்கம் நம்பிக்கையினை இழந்துள்ளது. எனவே எல்லா வெளிவாரி உறுப்பினர்களும் தமது பதவிகளை ராஜினாமா செய்ய வேண்டும், புதிய உறுப்பினர்கள் பேரவைக்கு நியமிக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட 5 கோரிக்கைகளை முன்வைத்து பல்கலைக்கழகத்தின் அனைத்து பீடங்களையும் சேர்ந்த விரிவுரையாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். தமது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் வரை போராட்டம் தொடரும் எனவும் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
திபெத்தில் நேற்று நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. இந்த நில அதிர்வு ரிக்டர் அளவுகோலில் 4.5 ஆக பதிவானதாக அந்நாட்டின் தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. 5 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நில அதிர்வால் பாரிய அளவில் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சீனாவின் தன்னாட்சி பெற்ற மாகாணமான இமயமலையின் வடக்கு பகுதியில் உயரமான இடத்தில் அமைந்துள்ள திபெத்தில் கடந்த 7ஆம் திகதி பாரிய நில அதிர்வு ஏற்பட்டது. இதில் 126 பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 188 பேர் காயமடைந்திருந்தனர். அத்துடன் சுமார் 3600 வீடுகள் சேதமடைந்திருந்தன. திபெத்தின் அமைவிடம் காரணமாக அடிக்கடி நில அதிர்வு ஏற்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்படவுள்ளதாக ஜனாதிபதி அறிவித்துள்ளார். நாட்டின் எதிர்கால முன்னேற்றத்திற்கும் மக்களின் வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதற்கும் தற்போதைய அரசாங்கம் சாத்தியமான அனைத்து முடிவுகளையும் எடுக்கும் என்று ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சர்வதேச சுங்க தினத்தை முன்னிட்டு நேற்று பிற்பகல் சுங்க திணைக்கள கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். யுகத்திற்கு ஏற்ற நிறுவன கட்டமைப்பை உருவாக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் இலங்கை சுங்கம், மதுவரி திணைக்களம் மற்றும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் ஆகிய நிறுவனங்களில் கட்டமைப்பு ரீதியான சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். காலத்தின் சவால்களுக்கு ஏற்ப சட்டம் அல்லது நிறுவனங்கள் மாற வேண்டும் என்றும் எந்த ஒரு சட்டமோ அல்லது நிறுவனமோ எக்காலமும் நிலையாக இருக்க முடியாது என்றும் ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்தார். சுங்கத்திற்கான வசதிகளை வழங்குவது தொடர்பிலும் புதிய சம்பள அளவை ஸ்தாபிப்பது தொடர்பிலும் பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டதாகவும் அது குறித்து நிதியமைச்சு மற்றும் திரைசேரியுடன் கலந்துரையாடி தீர்வொன்றை வழங்க எதிர்பார்ப்பதாகவும் குறிப்பிட்ட ஜனாதிபதி இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்படவுள்ளதாக தெரிவித்தார். இந்நிகழ்வில் சிறப்பாக பணியாற்றிய 20 சுங்க அதிகாரிகளை பாராட்டும் விதமாக உலக சுங்க அமைப்பின் சான்றிதழ்கள் ஜனாதிபதி anura திசாநாயக்கவினால் வழங்குவிக்கப்பட்டன. மேலும் 2 அதிகாரிகளுக்கு தகமை விருதுகளும் வழங்கப்பட்டன. அதனையடுத்து சுங்க பணிப்பாளர் நாயகத்தினால் ஜனாதிபதி anura திசாநாயக்கவிற்கு சுங்க நினைவு சின்னம் ஒன்றும் வழங்கி வைக்கப்பட்டது. இந்த வருடம் சர்வதேச சுங்க தினம் சுபீட்சமான தேசத்தை உருவாக்க வினைத்திறனான சுங்க திணைக்களம் என்ற தொனிப்பொருளின் கீழ் கொண்டாடப்படுகின்றது. 1953ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் திகதி பெல்ஜியத்தின் பிரஷல்ஸில் நடைபெற்ற சுங்க ஒத்துழைப்பு கவுன்சிலின் முதல் அமர்வை நினைவு கூறும் வகையில் இந்த தினம் சர்வதேச சுங்க தினமாக பெயரிடப்பட்டது. அதன்படி ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 26ஆம் திகதி உலகின் அனைத்து நாடுகளிலும் உள்ள சுங்க நிறுவனங்கள் சர்வதேச சுங்க தினத்தை கொண்டாடுகின்றன. தமிழ்நாட்டின் சென்னையில் காணாமல் போன சிறுவன் 14 நாட்களின் பின்னர் மீட்கப்பட்டுள்ளான். சென்னை மத்திய ரயில் நிலையத்தில் காணாமல் போன அஸ்ஸாம் மாநிலத்தைச் சேர்ந்த 6 வயது சிறுவன் 14 நாட்களுக்கு பிறகு ஆந்திரா மாநிலம் குண்டூர் அருகே மீட்கப்பட்டான். சம்பவம் தொடர்பில் 2 பெண்களிடம் ரயில்வே போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சென்னைக்கு வேலை தேடிச் சென்ற அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த சகீரா பேகம் என்பவரின் 6 வயது மகன் கடந்த 12ஆம் தேதி காணாமல் போனான். தொடர்ந்து சம்பவம் தொடர்பில் ரயில்வே போலீசில் முறைப்பாடு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து சென்ட்ரல் ரயில்வே காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். தொடர்ந்து தனிப்படை அமைக்கப்பட்டது.
சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் உள்ள 100க்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்யப்பட்டதில் சிறுவனை சில பெண்கள் வடமாநிலம் புறப்பட்ட ரயிலில் அழைத்துச் செல்வது தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் விசாரணை நடத்தப்பட்டது. இந்நிலையில் காணாமல் போன சிறுவன் ஆந்திரா மாநிலம் குண்டூர் அருகே நசரத்பேட்டையில் இருப்பதாக ரயில்வே போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் சிறுவன் மீட்கப்பட்டுள்ளான். அமெரிக்காவில் உள்ள தமது நாட்டு சட்டவிரோத குடியேறிகளை மீட்டுக் கொள்ள சீனா இணக்கம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் உள்ள தங்கள் நாட்டின் சட்டவிரோத குடியேறிகளை ஏற்றுக்கொள்வதாக கொலம்பியா அறிவிப்பு வெளியிட்டதைத் தொடர்ந்து சீனாவும் குறித்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. விவரங்கள் சரிபார்க்கப்பட்ட பின்னர் சீன குடிமக்கள் என்று உறுதிப்படுத்தப்படுவோரை சீனா ஏற்றுக்கொள்ளும் என சீன வெளியுறவு அமைச்சின் பேச்சாளர் மாஃப் நிங் நேற்று ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். கோவிட்-19 கொள்ளை நோய் பரவல் காலத்திற்கு பிறகு சீன குடிமக்கள் பல்லாயிரக்கணக்கானோர் சட்டவிரோதமாக அமெரிக்காவிற்குள் நுழைந்தனர். சென்ற ஆண்டு அமெரிக்காவில் உள்ள சட்டவிரோத சீன குடியேறிகளை 4 விமானங்களில் சீனா அழைத்து வந்தது என்று அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்புத்துறை தெரிவித்தது. முன்னதாக அமெரிக்காவில் உள்ள தங்கள் நாட்டின் சட்டவிரோத குடியேறிகளை ஏற்றுக்கொள்ள கொலம்பியா மறுத்தது. அதனையடுத்து கொலம்பியா மீது 50% வரையிலான வரி விதிக்கப்படலாம் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பு வெளியிட்டதன் பின்னர் கொலம்பியா சட்டவிரோத குடியேறிகளை ஏற்றுக்கொள்ள இணக்கம் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் இன்று அனுமதிக்கப்பட்டுள்ளார். வீட்டில் தவறி விழுந்த நிலையில் தலையில் நரம்பு வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக அவருக்கு செயற்கை சுவாசம் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. வாகன இறக்குமதி தொடர்பில் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி anura திசாநாயக்கவால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. 1969ஆம் ஆண்டின் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் இந்த வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பிப்ரவரி 1ஆம் திகதி முதல் இறக்குமதி செய்யக்கூடிய வகையில் வாகன வகைகள் பட்டியலிடப்பட்டுள்ளன.